ஆண்டவர் கொடுத்த 3 இன்ஸ்ட்ரக்ஷன். திராட்சை பழ ரசத்தை என்ன செய்யக்கூடாது? குடிக்க கூடாது. ரெண்டாவது, அவன் தலையில என்ன படக்கூடாது? சவரவன் கத்தி படக்கூடாது. மூணாவது என்னது? பிரேதத்தண்டையில் என்ன செய்யக்கூடாது? போகக்கூடாது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, சிம்சோன் எப்படி வளர்ந்தான்? சிம்சோன் எப்படி வளர்ந்தான்? பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சிம்சோனை குறித்து நாம் நிறைய காரியங்களை கற்றிருப்போம். அந்த சின்ன வயசுல கேட்ட கதைக்கும் இப்போ நான் படித்த அந்த வார்த்தைகளுக்கும் அப்படியே நான் ஒரு கம்பாரிசன் பண்ணி பார்த்தேன். பண்ணி பார்க்கும் பொழுது என் வாழ்க்கையில ஒரு உடல் ரீதியாக ஒரு நபரை நான் எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொண்டாலும் அவனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ரொம்ப குறைவுபட்டிருந்தான் சிம்சோன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சிம்சோன் எப்படி வளர்ந்தான் என்று சொன்னால், அவனுடைய அழிவு, அவனுடைய வளர்ப்பு தாய் சரியாக வளர்த்தாங்க. அங்கே அம்மையார் அம்மா சொல்லும்போது சொல்றாங்க, பரிசுத்த பெற்றோர் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. மனோவாவையும் மனோவாவினுடைய மனைவியும் குறித்து சொல்லும் பொழுது பரிசுத்த பெற்றோர் என்று சொல்லி சொல்றாங்க. ஆனா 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 இந்த வளர்ப்பை குறித்து சொல்லும் பொழுது அங்கே சொல்லப்பட்டிருக்குது, சிம்சோன் வளரும் பொழுது அவனுடைய நட்பை யார் கூட தெரியுமா வச்சுக்கிட்டான்? யார் கூட தெரியுமா நட்பை வச்சுக்கிட்டாங்க? யார் சொல்லுங்க பாப்போம். அவருடைய நட்பு யார் கூட வச்சுக்கிட்டான்? யார் கூடங்க? நீங்க நம்ப மாட்டீங்க. ஆண்டவர் நீ யாரை அழிக்கணும், நீ யாரை அவர்களை கொல்ல வேண்டும் என்று சொல்லி ஏற்படுத்தப்பட்டாரோ அந்த பெலிஸ்தரோடு கூட நட்பை வச்சுக்கிட்டான்.